தேனி நாடு
தேனி நாடாளுமன்ற தேர்தலில் டிடிவி உறவினர்கள் யாரும் நிற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதாக ஒரு தகவல் இருக்கு.
உறவினர்கள்னா யாரை சொல்றீங்க?
உங்க உறவினர் டாக்டர் வெங்கடேஷ் இந்த மாதிரி.
இல்ல, தமிழ்நாடு முழுக்க அவருக்கு உறவினர்கள் இருக்காங்க.
ஏன்னா இங்க வந்து ஓபிஎஸ் மகன் நிற்கிறதாக ஒரு தகவல் இருக்கிறதுனால அதை எதிர்த்து கலங்குன்றதுக்கு டிடிவியோடைய உறவினர்கள் இங்க நிற்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குன்ற ஒரு
கட்சிக்கு இல்ல, எங்க கட்சியை பொறுத்த அளவுக்கு எல்லாருக்குமே ஒரே பலம் தான். தலைமை வந்து நல்ல தலைமை, சின்னம்மா அண்ணன் டிடிவி தினகரன். மக்களும் லைக் பண்றாங்க. அவங்க பார்த்து ஒரு தொண்டனை போட்டால் கூட ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு எங்களுக்கு இருக்கு.
அருகண்ணே அமுக்குண்ணே.
அவங்க ரிலேட்டிவ் தான் வந்து நிற்கணும்னு இல்லை, விருப்பப்பட்டால் பொதுச் செயலாளர் விருப்பப்பட்டால் வந்து நிற்கலாம், தப்பு இல்லை.
அண்ணே, நியூட்ரினோ திட்டத்தை பற்றி சொல்லுங்கள்.
நீட்டினோ திட்டம் தேனி மாவட்டத்தில் இருக்கு. அது வேண்டாம்னு சொல்லி பல தடவை போராட்டம் பண்ணோம். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக துணை பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் வந்து ஸ்பாட்லேயே கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினோம். நிப்பாட்டுறோம்னு சொன்னாங்க. மத்திய அரசு இது விடாப்பிடியாக வந்து பிஜேபி சர்க்கார் அதை கொண்டு வரோம்னு நிற்கிறாரு. அவங்க கூட போய் இப்போ அதிமுக ஓட்டு இது பாராளுமன்ற தேர்தலில் கூட்டணி வச்சுருக்காங்க. எப்படி இதை நிப்பாட்டுறோம்னு சொல்லி தேர்தல் நேரத்தில் சொல்லணும்ல. ஓ பன்னீர்செல்வம் அந்த தொகுதிக்காரரு, அந்த திட்டத்தை நிப்பாட்டுவாங்களா இல்லை வந்துருமான்றதை மக்கள் தெரியப்படுத்தணும். இப்படிப்பட்ட கூட்டணியை வச்சுக்கிட்டு நீங்கள் தேனி மாவட்டத்தில் அவர் பையனை நிப்பாட்டி ஜெயிச்சிரும்னு சொன்னால் எப்படி ஜெயிக்க முடியும்?
அண்ணே, ஆண்டிப்பட்டி தொகுதியில் நீங்கள் போட்டியிடுறீங்களா மறுபடியும்?
இன்னும் சொல்லலை எங்களுக்கு தலைமை.
சரி.
கூப்பிட்டு பேசினா நிற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
அண்ணே, பொள்ளாச்சி மேட்ரு.
பொள்ளாச்சி மேட்ரு கண்டிக்கத்தக்க விஷயங்க. தவறு நடந்திருக்கு. பாவ அப்பாவி பெண்கள் அன்பா பழகி நட்பாக்கி இவ்வளோ கொடுமையான செயலை வந்து நான் எங்கேயும் பார்த்ததில்லை. இப்படி ஆதாரபூர்வமாக சிக்கியிருக்காங்க அந்த நபர்கள். அவன் யாராக இருந்தாலும் அவனை தூக்கி தக்க பனிஷ்மெண்ட்டு கொடுத்தா தான் இந்த நாட்டுக்கு உங்கள் அரசு மேலே நல்ல பேர் கிடைக்கும். அவனுக்கு வேண்டியவன் இவனுக்கு வேண்டியவன் நீங்கள் தப்பிக்க வச்சிங்களாக்க மிக மோசமான நிலைமைக்கு இந்த அரசாங்கம் போயிடும்.
அண்ணே, பெரியவங்களும் தேனி மாவட்டத்தில் வந்து அம்மாவால் அறிவிக்கப்பட்ட திட்டங்கள் பூராமே கிடங்குல இப்போ பெண்டிங்கில் இருக்குது. எந்த ஒரு திட்டமுமே நலத்திட்ட பணியுமே வந்து சரிவர நடைபெறவில்லை. அது உங்களோட கருத்து.
அதாவது அம்மா கிட்ட நான் கேட்டது இந்த பஸ் ஸ்டாண்டு கூடலூரில் குமுளியில் என் ஃபண்டு 1 கோடியை போட்டு அந்த டிப்போவை மாற்றி ஒரு பஸ் ஸ்டாண்டுக்கு 3 கோடிக்கு எஸ்டிமேட்டு அனுப்பிச்சாச்சு.
இல்லை.
நான் எனக்காக போடலை, சபரிமலை பக்தர்கள், வியாபாரிகள், 2 ஸ்டேட்டு சந்திக்கிற இடம், வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் வர்ற இடம், அந்த இடத்துல நெடுஞ்சாலையை தவிர வேறு எந்த இடமும் இல்லை. ஒன் பாத்ரூம் போகணும்னா கூட அதுக்கு தான் அந்த டிப்போவை வந்து பஸ் ஸ்டாண்டாக மாற்றி கொஞ்சம் வசதி செஞ்சு கொடுக்கலாம்னு ஒரு பிளான் போட்டு கொடுத்தோம். அதை நான் தங்க தமிழ்ச்செல்வன் என் தொகுதின்றதுனாலே அதை கிடப்பில் போட்டாங்க. ரைட்டா? அதே மாதிரி இப்போ வருஷநாட்டு பகுதியில் வந்து தண்ணி குடிநீர் பஞ்சம் இருக்குது. அங்கே மூலவைகையில் ஒரு செக் டேம் போட்டு ஒரு மேஜர் ஸ்கீம் போட்டு எல்லா கிராமங்களுக்கும் ட்ரிங்கிங் வாட்டர் கொடுக்கணும்னு சொன்னேன். அதுவும் கிடப்பில் கிடக்கு.
துப்புரவு அணை திட்டம் வேணும்னு சொல்லி அந்த திட்டத்தை உருவாக்குற வடிவமைப்பு அலுவலகத்தை மதுரையில் இருக்கிறத தேனியில் வைங்கன்னு சட்டமன்றத்தில் பேசாத பேச்சு இல்லை. ஆனால் அந்த அமைப்பை அந்த மதுரையில் இருக்கிற ஆஃபீஸை தேனியில் ஒரு வருஷத்துக்கு வச்சாதான் அந்த துப்புரவு அணை திட்டத்தை போய் ஆய்வு பண்ணி ஸ்கீம் போட முடியும். அதை வைக்கலை. இதே மாதிரி தேனி மாவட்டத்துக்கு எந்தெந்த திட்டமும் வரல. ஆனால் போடிக்கு மட்டும் அவர் போகாத ஊருக்கெல்லாம் பாலத்தை கட்டுறாரு, ரோடை போடுறாரு போடி தொகுதி சட்டமன்ற தொகுதிக்கு. இதான் இன்னைக்கு தேனி மாவட்டத்தில் நடக்குது.
ஓகே.
Thank you.